ரஷ்யா நம்ம நண்பன்னு திரும்ப ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ kh-69 stealth air launched cruise மிசைலோட technology transfer நம்மளுக்கு தர இருக்காங்க. kh-69 stealth missile Russia இந்தியாவுக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ண இருக்காங்க. இது ஒரு stand off missile. Stand off மிசைல்னாலே range அதிகமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதோட ரேஞ்ச் 400 கிலோமீட்டர். இது இல்லாமல் இந்த மிசைலை நம்ம Su-30 Mark 1A நம்ம பயன்படுத்தலாம். Su-30 Mark 1A India கிட்ட 260 இருக்கு. இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் 2040 தான் நம்ம ரிட்டையர் பண்ணுவோம். இப்போ இதில் ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல் ஒன்று தான் இருக்கு, பிரமோஸ் ஏ. ஆனால் பிரமோஸ் ஏவோட வெயிட் காரணமாக நம்ம ரெண்டு மிசைலை மட்டும்தான் இதில் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் kh-69 நம்ம 4 மிசைல் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இப்படி பார்க்கும்போது Su-30யோட ஸ்ட்ரைக் பவர் ரொம்பவே அதிகமாகும். வெறும் 200லேருந்து 300 யூனிட் மட்டும் ஆர்டர் பண்ணால் போதும், ரஷ்யா நம்மளுக்கு முழு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து இந்த மிசைலை வாங்குறதுல நிறைய பிரச்சனையும் இருக்குது. அது என்ன பிரச்சனை, இந்த ஆர்டரை இந்தியா ஏற்றுக்குமா இல்லை ரிஜெக்ட் பண்ணுமாங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வீடியோ லிங்க் கீழே இருக்குது.